லோகாபிராமம் ரணரங்கதீரம் இராஜீவநேற்றம் ரகுவம்சநாதம் காருண்யரூபம் கருணாகரந்தம் ஸ்ரீராமச்சந்திரம் ஷரணம் பிரபத்யே இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன தெரியுமா உலக மக்களை மகிழ்விப்பவரும் போர்க்களத்தில் தீரம் மிக்கவரும் நீல தாமரை போன்ற கண்கள் கொண்டவரும் ரகுவம்சத்தின் தலைவரும் கருணையே வடிவானவரும் கருணையை சதா பொழிபவருமாகிய ஸ்ரீ மூர்த்தியின் திருவடிகளில் சரணம் செய்கிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகாரும் போன பகுதியில் ராமரோட போர் செஞ்சதுல தன் தேரையும் எல்லா ஆயுதங்களையும் இழந்து ராவணன் அவமானப்பட்டு நின்னப்போ ராமர் இன்று போய் நாளை வான்னு சொல்லி ராவணனை திருப்பி அனுப்பிச்சதை பார்த்தோம் அரண்மனைக்கு வந்த ராவணன் வெக்கத்தாலேயும் அவமானத்தாலேயும் பயத்தாலையும் புழுங்குறான் ராமர் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலின்னு இப்போ அவனுக்கே புரிஞ்சு போச்சு சிங்கத்த கண்ட யானை மாதிரியும் கருடன கண்ட பாம்பு மாதிரியும் அவனுக்கு உள்ளூர பயத்துல உதர ஆரம்பிச்சிருச்சு உடனே ராஜசபைய கூட்டி வந்து சேர்ந்தவங்க கிட்ட புலம்புறான் ஜ நான் செஞ்ச எல்லா தவமும் வீணா போச்சு எந்த போர்லையும் வெல்ல முடியாத மகேந்திரன மாதிரி இருந்தன்னா இன்னைக்கு கேவலம் ஒரு மனுஷங்கிட்ட தோத்து போயிட்டேன் தேவர்களாலையும் அசுரர்களாலையும் கந்தர்வர்களாலையும் என்ன கொல்ல முடியாதுன்னு வரம் வாங்கிக்கிட்டேன்னா கேவலம் மனுஷங்களால என்னை என்ன பண்ணிட முடியுங்கிற திமிரில் மனுஷங்க என்னை கொல்ல முடியாதுன்னு பிரம்மா கிட்ட வரம் வாங்காமல் விட்டுட்டேன் அதோட பலனை இன்னைக்கு அனுபவிக்கிறேன் அதோட நான் தப்பா நடந்துக்கிட்ட வேதவதி ரம்பா புஞ்சிகஸ்தலா இவங்க எல்லாரும் வயரெறிஞ்சு எனக்கு கொடுத்த சாபம் பலிக்க ஆரம்பித்தாச்சு போல இருக்குது பார்வதி தேவியும் நந்தி தேவரும் இன்னும் எத்தனையோ தவ முனிவர்களும் எனக்கு ஒரு மோசமான முடிவு வந்தே தீரும்னு சொன்ன வாக்கு பொய்க்குமா என்ன சரி சரி நான் இப்படியெல்லாம் சொல்கிறத கேட்டு நீங்கள்லாம் சோர்ந்து போயிடாதீங்க நாம் விடாமுயற்சியோட எதிரிகளை போரிட்டு அழிக்கத்தான் பார்க்கணும் ஷரிய மலையில் தூங்கிக்கிட்டு இருக்கிற தம்பி கும்பகர்ணனை போய் எழுப்புங்க ஒம்பது நாள் முன்னாடி தான் அவன் ராஜசபையில் என்னோட பேசிட்டு திரும்பவும் தூங்க போயிட்டான் அவன் முழிச்சு எழுந்து வந்து போர்ல கலந்துக்கிட்டானா அப்புறம் எனக்கு கவலை இல்ல அவனை போரில் ஜெயிக்கிறது யாராலையும் சுலபமாக முடியாத காரியம் போங்க அவனை எழுப்பி கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிட்டான் ராட்சசர்கள் ஒரு படையா கும்பகர்ணன் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு குகைக்குள்ளே போனாங்க அந்த குகையே பிரம்மாண்டமா இருந்தது அதுல ஒரு பெரிய மலை மாதிரி கும்பகர்ணன் காலை நீட்டி படுத்திருக்கான் அவன் அப்படின்னு பயங்கரமா இடி இடிக்கிற மாதிரி சத்தத்தோட கொரட்ட விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கான் அவன் விடுற மூச்சால கொகையெல்லாம் ஒரே கெட்ட நாத்து அடிக்குது உள்ள வந்த நூத்துக்கணக்கான ராட்சசர்கள் மொத காரியமா அவனுக்கு முன்னாடி மலமலையா மான் மாமிசம் எரும மாமிசம் பன்னி மாமிசம் எல்லாம் குமிச்சு வைக்கிறாங்க எதுக்கு தெரியுமா அவன் முழிச்சுக்கிட்டா அவனுக்கு பயங்கரமா பசிக்கும் கண்ணு முன்னாடி சாப்பிட எதுவும் இல்லனா அவன் ராட்சஸர்களே புடிச்சு சாப்பிட்டுட்டானா என்ன பண்ண அதனால தான் அந்த முன்னேற்பாடு அப்புறம் கூட்டமா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சங்கு ஊதுறாங்க கொம்பு வாத்தியங்களை ஊதுறாங்க மொரசுகளை டமார் டமார்னு அடிக்கிறாங்க கைகளை தட்டியும் பெரிய ஜால்ராக்களை அடிச்சும் பயங்கரமா சத்தம் எழுப்புறாங்க ஆனாலும் என்ன கும்பகர்ணனுக்கு முழிப்பே வரல அப்புறம் ராட்சசர்கள் கையில் பெரிய பாறைகளையும் உலக்கைகளையும் கதைகளையும் எடுத்துக்கிட்டு வந்து அவன் மேலே டமார் டமார்னு இடிக்கிறாங்க அவன் எழுந்துக்கவே இல்லை அப்புறம் குதிரைகளையும் யானைகளையும் கூட்டிகிட்டு வந்து அவனை மிதிக்க வச்சு எழுப்ப பார்க்குறாங்க இப்படி பலவிதமா ரொம்ப நேரம் முயற்சி அப்புறம் ஒரு வழியாக கும்பகர்ணன் கண்ணு முழிக்கிறான் எழுந்து உட்காந்துக்கிறான் அப்படின்னு ஒரு பெரிய கொட்டாவி விடுறான் கைகளை மேலே தூக்கி சோம்பல் முறிக்கிறான் எழுந்து நிற்கிறான் எல்லாம் அவசர அவசரமா அவன் சாப்பிட்றதுக்காக தயாராக மாமிசங்களை குமிச்சு வச்சுருக்கிறத கை காட்டுறாங்க உடனே கும்பகர்ணன் அபுக்கு அபுக்குன்னு எல்லாம் எடுத்து சாப்பிட்றான் சாப்பிட்டதும் அவன் குடிக்கிறதுக்காக அண்டா அண்டாவா ரத்தமும் நெய்யும் மதுவும் தயாரா வச்சுருக்காங்க அதையெல்லாம் குடிச்சு அப்படின்னு ஒரு ஏப்பம் விட்டதும் தான் ராட்சச மந்திரிகள் தைரியமா அவன் முன்னாடி போய் கை கூப்பிக்கிட்டு நிற்கிறாங்க தன்னோட சிவந்த கண்களால அவங்கள பார்த்த கும்பகர்ணன் என்ன காரணத்துக்காக என் தூக்கத்தை பாதியில வந்து கெடுத்து என்னை எழுப்பினீங்க அண்ணன் ராவணனுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்டான் அப்போ யுபக்ஷன்கிற மந்திரி இலங்கைக்கு ராமன்கிற ஒரு மனுஷன் மூலமா எப்படி ஆபத்து வந்திருக்கு எப்படி கணக்கிலடங்காத அடங்காத வந்து இலங்கையை சூழ்ந்துக்கிட்டு இருக்கு எப்படி நேத்து நடந்த போர்ல ராமன் ராவணனை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிச்சான்னு நடந்ததையெல்லாம் சொல்லி அதனால மன்னர் ராவணர் உடனே உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி முடிச்சான் என்னது ராமலக்ஷ்மணர்கள் இலங்கை வந்து சேர்ந்துட்டாங்களா இதோ இப்பவே நான் நேரா போய் அந்த வானர சேனைய முழுக்க அழிச்சிட்டு அந்த ரெண்டு மனுஷங்களைய கொன்னுட்டு அப்புறமா மன்னர வந்து சந்திக்கிறேன் அப்படின்னா கும்பகர்ணன் உடனே மகோதரன் பணிவா நீங்க அத செய்யறதுக்கு முன்னாடி மன்னர சந்திச்சு பேசி எதிரிகளோட பலம் என்ன மன்னர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா போருக்கு போலாமே அப்படின்னு எடுத்து சொல்றான் கும்பகர்ணனும் சரின்னு ஒத்துக்கிட்டு போய் குளிச்சு புது ஆடைகளை போட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பானங்களை குடிச்சிட்டு ராவணனை பார்க்க கிளம்பிட்டான் கும்பகர்ணன் ராஜவீதி வழியா பல ராட்சசர்கள் ராவணனோட நோக்கி தம் தம்னு நடந்து போறான் அவன் ஒரு மாதிரி அவ்வளவு பெருசா இருக்கு கோட்டை சுவருக்கு வெளியில இருக்கிற படைகளுக்கும் ராமலட்சுமணர்களுக்கும் கூட அவனோட பிரம்மாண்டமான உருவம் நடந்து போறது தெரியுது அவங்களுக்கு அதை பார்த்து தாங்க முடியாத ஆச்சரியம் ராமர் விபீஷணனை பார்த்து அதோ போறானே பூத மாதிரி இருக்கிற அந்த ராட்சசன் யார் அப்படின்னு ஆர்வத்தோட கேக்குறாரு விபீஷணன் ராமா அவன்தான் ராவணனோட தம்பியும் என்னோட அண்ணனுமான கும்பகர்ணன் இலங்கையில இருக்கிற எல்லா ராட்சசர்களையும் விட பிரம்மாண்டமான ஒசரம் உள்ளவன் இவன்தான் போர்ல யமராஜனையும் இந்திரனையும் ஜெயிச்சவன் மற்ற தேவர்களையும் அசுரர்களையும் யக்ஷர்களையும் புஜங்கர்களையும் கிண்ணர்களையும் கந்தர்வர்களையும் போர்ல வெற்றி கொண்டவன் கடுமையா தவம் பண்ணி பல வரங்களையும் வாங்கி வச்சிருக்கிறதால்தான் இவனுக்கு இத்தனை பலம் இருந்தே பயங்கர பசி இருக்கிறவன் அவன் எல்லா ஜீவராசிகளையும் பிடிச்சு தின்னே அழிச்சிடுவான்னு பயந்து தேவர்களெல்லாம் பிரம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணதால பிரம்மா உனக்கு இனிமே நிரந்தரமா தூக்கம் வரட்டும்னு சாபம் கொடுத்தாரு இவனும் தூங்க ஆரம்பிச்சிட்டான் அப்போ ராவணன் பிரம்மா கிட்ட போய் இவன் என்ன இருந்தாலும் உங்களோட பேரன் இவனை நீங்களே இப்படி முடக்கி போடுறது நியாயம் இல்ல அதனால உங்க சாபமும் பலிக்கணும் இவனும் பொழைக்கணும் அதனால இவன் முழிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் நேரம் ஒதுக்குங்கன்னு கேட்டுக்கிட்டான் அதனால பிரம்மதேவரும் சரி இனிமே இவன் ஆறு மாசம் தூங்குவான் ஒரு நாள் மட்டும் ஒழிச்சிருப்பான் அப்புறம் பழையப்படியும் ஆறு மாசம் தூங்குவான்னு சலுகை கொடுத்தாரு இப்படி இவன் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை முழிக்கும்போது இவனுக்கு பயங்கரமா பசிக்கும் தனக்கு உணவா கணக்கில்லாத மனுஷங்களை பிடிச்சு தின்னுவான் பாருங்க இவன் இப்போ இப்படி போகும்போதே கையை நீட்டி பல வானரங்களை பிடிச்சு தான் வாயில போட்டு தின்னுக்கிட்டே போறான் அதான் அவனை கண்டு எல்லா வானரர்களும் மெரண்டு ஓடுறாங்க அப்படின்னு சொன்னான் விபீஷணன் அவன் தொடர்ந்து பேசாம நம்ம வானரர்கள் கிட்ட இவன் ஒன்றும் ராட்சசன் இல்ல ராட்சசன் மாதிரி இருக்குற ஒரு தான்னு சொல்லிடலாம் அப்பத்தான் பயம் போகும் அப்படின்னு ஆலோசனையும் சொன்னான் ராமரும் வானர தளபதிகள் கிட்ட எல்லா வானரர்களையும் கையில பாறைகளையும் மரங்களையும் எடுத்துக்கிட்டு கும்பகர்ணனுக்கு எதிராக போர் பண்ண தயாராயிருக்க சொல்லி ஏற்பாடெல்லாம் பண்ண சொன்னாரு கும்பகர்ணன் நேரா ராவணனோட அரண்மனைக்கு போய் சேர்ந்தான் ராவணன் ஒரே சோகமா புஷ்பக விமானத்து மேல உட்கார்ந்துருந்தான் தம்பிய பார்த்ததும் தான் கொஞ்சம் உற்சாகம் வந்தது அவனுக்கு ராவணனை மரியாதையோட கும்பிட்டு வணங்கிட்டு என்ன விஷயம் எதுக்காக என்ன அவசரமா எழுப்பினேன் நான் என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னா கும்பகர்ணன் அவன் வந்து உட்கார்ந்ததும் ராவணன் தம்பி நான் பெரிய ஆபத்துல இருக்கேன் நம்ம ராட்சச வம்சத்தையே அந்த ராம அழிச்சிடுவான் போல இருக்கு அவன் கடல்ல பாலம் கட்டி சுக்ரீவனோட கணக்கில்லாத வானர படையோட இலங்கைக்கு வந்து நம்ம கூட போர் தொடுத்துட்டான் நம்ம பக்கத்துல பயங்கர நாசம் ஆனா அந்த வானர சேனையோ அளவில் கொஞ்சம் கூட குறையிற மாதிரியே தெரியல கும்பகர்ணா இப்போ நம்ம ராட்சசர் குலத்தை காப்பாற்ற உன்னை விட்டா வேற யாரும் இல்ல உனக்கு நிகரான பராக்கிரமசாலி வேற யாருமே கிடையாது நீ தான் போர்ல ராமலக்ஷ்மணர்களையும் வானர சேனையையும் ஒட்டு மொத்தமாக அழிக்கக்கூடியவன் அப்படிங்கிறதால தான் நான் உன்னை எழுப்ப சொன்னேன் தம்பி உன் ஒருத்தனை தான் நான் இப்போ மலை மாதிரி நம்பியிருக்கேன் நீதான் எதிரிகளை அழிச்சு துவம்சம் பண்ணணும் அப்படின்னு சொன்னான் ராவணன் அதை கேட்ட கும்பகர்ணன் அப்படின்னு சிரிச்சான் போன தடவை ராஜசபையை கூட்டி நீ ஆலோசனை பண்ணினப்போ மூத்தவங்க எல்லாரும் எவ்வளவோ புத்தி சொன்னாங்க சீதையை திருப்பி அனுப்பிச்சு ராமன் கூட சமாதானமா போயிடுன்னு சொன்னாங்க விபீஷணனும் அதைத்தான் எடுத்து சொன்னான் நீ காதலையே போட்டுக்கல உனக்கு இருக்கிற அகங்காரத்தாலையும் திமிர்னாலையும் எவனும் என்ன ஜெயிக்க முடியாதுன்னு பேசினேன் உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறவங்க உனக்கு கேட்க பிடிக்காததையும் சொல்லுவாங்க நீ அத கேட்டு செயல்பட்டுருக்கணும் செஞ்ச தப்ப சரி பண்ணியிருக்கணும் அதுக்கு மாறாக உனக்கு ஜால்ரா போடுறவங்க பேச்சை கேட்டா உனக்கு அழிவு தான் வரும் அதான் இப்போ உனக்கு வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு கடுமையா பேசுனா கும்பகர்ணன் ராவணன் கோபத்தோட ஏய் நீ ஒன்று பெரிய மனுஷன் மாதிரி எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம் சரியோ தப்போ நான் ஒரு தீர்மானம் எடுத்தாச்சு அது நடந்தது நடந்தது தான் இனிமே அதை மாத்த முடியாது இப்போ நான் எடுத்த முடிவு தப்பாவே இருந்துட்டு போகட்டும் உனக்கு என் மேலே உண்மையாவே பாசம் இருந்ததுனா இப்போ நீ எனக்காக என்ன செய்ய போற அதை மட்டும் சொல்லு என்னோட கஷ்ட தசையில் நீ எனக்கு உதவிக்கு வரலனா அப்புறம் உறவு பாசம் பந்தம் எல்லாத்துக்கும் என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு கத்துனா ராவணன் உடனே கும்பகர்ணன் தன் கோவத்தை தணிச்சிக்கிட்டு அண்ணா இப்படி பதட்டப்படாத கோவத்தை விடு நீ பழைய வீரமிக்க ராவணனா நடந்துக்கோ உனக்கு வேண்டிய ஒருத்தனா நான் உன் நல்லதுக்காக சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் இனி உன்னோட தம்பியா நான் அடுத்து உனக்காக என்ன வேணுனாலும் செய்கிறேன் போர்க்களத்தில் இறங்குறேன் அந்த ராம லட்சுமணர்களை கொன்று போடுறேன் வானர சேனையை நிர்மூலமாக்கி அழிக்கிறேன் ராமனோட தலையை வெட்டி கொண்டு வரேன் அதை பார்த்து அந்த சீதை துக்கத்தில் கதறி அழட்டும் உடனே கட்டளையிடு நான் கிளம்புறேன் ஆயுதம் எதுவும் இல்லாமையே நான் அத்தனை பேரையும் மிதித்து கொன்று போட்டுடுவேன் என்னோட சக்தியும் உனக்கு தெரிஞ்சது தானே ராம அழித்து வானரத் தலைவர்கள் அத்தனை பேரையும் நானே தின்னு என் பசிய ஆத்திப்பேன் அப்படின்னு கர்ஜனை பண்ணினான் கும்பகர்ணன் அவன் பேச்ச கேட்டு அங்க இருந்த மகோதரனுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு அவன் கும்பகர்ணனை ஒரே தடையாக பாராட்டி புகழறான் அப்புறமா கும்பகர்ணரே நீங்க ராமனோட பராக்கிரமத்தை சாமானியமா நினைக்காதீங்க ஜனஸ்தானத்துல அவன் கரணையும் தூஷணனையும் கணக்கற்ற ராட்சசர்களையும் ஒண்டியாளாக கொன்னு போட்டவன் அவனை பார்த்தாலே இப்ப நம்ம ராட்சசர்கள் நடு நடுங்கிறாங்க அதனால் நீங்கள் தனியாக போய் அவங்கள கொன்னு போடுறேன்னு கிளம்புறது சரியே கிடையாது நாங்க எல்லாரும் உங்களுக்கு துணையா வரோம் பெரிய படையை திரட்டிக்கிட்டு ராமனோட போர் செய்வோம் அப்படின்னு சொன்னான் கெட்ட புத்தியுள்ள அந்த மகோதரன் ராவணன் பக்கம் திரும்பி மன்னா நீங்க இன்னும் சீதையை உங்களுக்கு உரிமையாக்கிக்காமல் வச்சுருக்கிறது பைத்தியக்காரத்தனம் நான் ஒரு அருமையான ஆலோசனை சொல்றேன் கேளுங்க இப்போ கும்பகர்ணனோட நாங்கள் எல்லாரும் படையெடுத்து போகிறத பற்றி பெருசாக முரசெல்லாம் அடித்து ஊருக்கெல்லாம் விளம்பரம் பண்ணிக்கிட்டு கிளம்பி போகிறோம் போர்க்களத்தில் எதிரிகளோட சண்டையும் போடுவோம் தப்பி தவறி நாங்கள் ஜெயிச்சுட்டா கவலையே இல்லை இல்லை ஜெயிக்கவே முடியாமல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க நாங்கள் எப்படியாவது தப்பிச்சு திரும்பி வந்துடுறோம் ஆனால் இங்கே வந்ததும் நாங்கள் ராமலக்ஷ்மணர்களையும் சுக்ரீவன் அனுமான்னு மற்ற எல்லா வானர தலைவர்களையும் கொன்று போட்டாச்சுன்னு பொய் செய்தியை முரசுகளை அடித்து பொய் பிரச்சாரம் பண்ணுவோம் மக்கள் எல்லாம் இதைத்தான் நம்புவாங்க செய்தி எப்படியோ சீதை காதலையும் போய் விழுந்துடும் நீங்க உடனே போய் அவகிட்ட ராமன் செத்து போயாச்சு வானரப்படையும் நிர்மூலம் ஆயிடுச்சு இனிமேல் உனக்கு வேற வழியே கிடையாது செத்துப்போன ராமனை நினச்சி இருக்காம என்னோட ஆயிட ஒத்துக்கோ அப்புறம் நீ சொர்க்க போக வாழ்க்கையே அனுபவிக்கலாம்னு சொல்லி அவளை வளைச்சி போடுங்க அவளும் ஒரு காலத்துல மிதிலையில ராணி மாதிரி வாழ்ந்தவ தானே வேற வழியே இல்லைன்னா அவ பழைய ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு உங்க ஆசைக்கு சம்மதிச்சுருவா அவளை உங்க கூட சேர்த்துக்கிட்டு சந்தோஷமா இருங்க ஒரு ராஜாவா நீங்க எதிரியோட நேர்ல போர் செய்யணும் அதுல ஜெயிக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லையே அப்படின்னு சொல்றான் மகோதரன் பாத்தீங்களா குழந்தைங்களா எவ்வளோ மட்டமான அற்பமான புத்தி அந்த முட்டாள் ராட்சசனுக்கு சரி அடுத்த என்ன ஆச்சுன்னு வர வாரம் கேட்கலாம் அதுவரைக்கும் வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க